Hi, hello, welcome to our channel Kitchen in the Dark. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வீடியோஸில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் விடுறேன்னு என் தம்பிங்கெல்லாம் திட்டிகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது நான் புரியாத மாதிரி சொன்னாலோ இல்லை பு தெரியலனாலோ நீங்கள் திரும்ப கேளுங்க. நான் பேசுகிற மாதிரியே சொல்லிட்டு போயிடுறேன். ஸோ அதனால் புரியலன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சஜஷன் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உடம்ப ஹீட்டை குறைக்கிற ஒரு டிஷ்ஷு தான். என்னென்னா அது வெந்தய கஞ்சின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் டிஷ், ஆனால் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்குள்ள ஒரு டிஷ் இது. எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருள் என்னென்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் பச்சரிசி. அது கூட நான் என்னென்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் நிறையா போடணும். வெந்தயத்தில் ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்குது, நம்ம உடம்புக்கு நிறையா குளிர்ச்சி தரும். ஸோ வெந்தயம் நிறையா போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னா பூண்டு, பெரிய பூண்டில் ஒரு முடிச்சு மட்டும் ஃபுல்லாக எடுத்து உரித்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். இந்த பாலை எடுத்து ஊற்ற போகிறோம். நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். சிம் பண்ணியாச்சு. குக்கரை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிட்டேன். இந்த ஊற வச்சுருக்கேன். இது வந்து மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சேன் இந்த அரிசியை. இப் இப்போ உங்களுக்கு வந்து அல்சர், வயிறில் புண்ணு இருக்குது அப்படின்னா நீங்கள் பச்சரிசி யூஸ் பண்ணாதீங்க. அது மறுபடியும் புண்ணை எக்ஸஸ் ஆக்கும். ஸோ அதனால் புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அரிசியெல்லாம் கொட்டிட்டேன். பூண்டு பூண்டு எல்லாத்தையும் போட்டேன். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டிருக்கேன். கொஞ்சம் வச்சுருப்போம், அப்புறம் லைட் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒன் லிட்டர் தண்ணி விடுறோம். ஹண்ட்ரட் கிராம்ஸ் நம்ம ரைஸ் போட்டிருக்கோம், டூ டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கோம். அதுக்கு ஒன் லிட்டர் கிட்ட தண்ணி விட்டாச்சு. இந்த குக்கர் ஃபுல்லாக வரும். இது வந்து ஒரு த்ரீ லிட்டர் குக்கர். இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறேன். அதான் குக்கரை மூடுறேன். இது ஃபைவ் ஃபைவ்லேருந்து டென் விசில் கிட்ட வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காவை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து வார்ம் வாட்டர் விட்டிங்கன்னா கொஞ்சம் நிறையா பால் கிடைக்கும். ஆனால் ஹாட் வாட்டர் விட்டாதீங்க. வார்ம் வாட்டர் ரூம் டெம்பரேச்சரை விட கொஞ்சம் ஹீட்டாக இருக்கணும், அவ்வளோதான். ஹாட் வாட்டர் விடக்கூடாது, மிக்சி பேர்ன் ஆயிரும். ஸோ நான் வார்ம் வாட்டர் வச்சுருக்கேன், அது கொஞ்சமாக விட்டுக்கிறேன். ஸோ அரைச்சிட்டு வந்து பால் புளியறது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ நல்லா அரைச்சிட்டேன் தேங்காவை.
கொஞ்சம் முத்துன தேங்காவை எடுத்துக்கோங்க. இளம் தேங்காவாக இருந்தால் பால் நிறைய கிடைக்காது. அப்படியே ஃபில்டரில் ஊற்றிட்டேன். அதை அப்படியே புழிஞ்சு எடுத்திங்கன்னா நல்லா கெட்டியாக கிடைக்கும் பால். எப்போவுமே நீங்கள் தேங்காய் பால் எடுக்கும்போது கொஞ்சம் வார்ம் வாட்டர் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் மாறாமல் கிடைக்கும். பச்சை தண்ணி ஊற்றும் போது அது ஒரு மாதிரி அலண்ட மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. சரி, ஸ்டீம் ஃபுல்லாக இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி. நல்லா கம கமன் வாசம் வருது. அந்த பூண்டு, அப்புறம் என்ன வெந்தயம், கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கோம்ல, நல்லா இருக்குது. நல்லா குழஞ்சிருச்சு. நம்ம ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் போட்டோம். அந்த த்ரீ லிட்டர்ஸ் குக்கர் முக்கால்வாசி வந்துருச்சு. ஸோ நல்லா மையாக குழஞ்சிருக்கு. அதில் வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றுறோம். தேங்காய் பால் முடிஞ்ச அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க. நான் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் எடுத்துருக்கேன். ரெண்டே பால் தான் எடுத்தேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா முத்துன தேங்காய், அதில் பால் நிறையா இருந்துச்சு, அதனால எடுத்தேன். கொஞ்சம் இளம் தேங்காவாக இருக்குது, பால் வரலன்னா ஒரே தேங் ஒரு பால் போதும். கொத்தமல்லி கொஞ்சம் தூவியாச்சு. தேங்காய் பால் ஊற்றி நம்ம கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம் ரெஸ்ட்டில். அப்புறம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். ஸோ ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டாச்சு. இது லைட்டாக நீங்கள் கரண்டி வச்சிங்கனாவே நல்லா அப்படியே மசிஞ்சு வரும். அது நீங்கள் அதை குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பனங்கற்கண்டு, இல்லாட்டி வெல்லம், சுகர், ஒயிட் சுகர் ரொம்ப கொடுக்க வேணாம். இருந்தாலும் இல்லாத பட்சத்துக்கு ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். தேங்காய் பால், அந்த பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா அரோமா இருக்குது. இப்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இது கூட வெல்லமோ பனை பனை வெல்லமோ சேர்த்து கொடுங்க, இல்லை சுகர் போட்டு கொடுங்க. நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் அப்படியே எடுத்துக்கோங்க. அல்சர் இருக்கவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டோன்னா அல்சர் கம்ப்ளைண்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மாத்திரை சாப்பிட்றவங்க அதெல்லாம் இவங்க அடிக்கடி எடுத்துக்கலாம். பாடி ஹீட் இருக்கவங்களுக்கு வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ட்வைஸ் அந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டட்டா பாபாய். அண்ட் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.